கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. பிரியமானவர்களே, நிலையில்லாத இந்த உலகில் நாம் பலவிதமான போராட்டங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நாம் ஒவ்வொரு நாளும் இறைவன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைதான் நம்மை வாழ வைக்கிறது. உன் வழிமரபினர் எண்ணற்றவராயிருப்பர் என்று ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இத்தகைய வார்த்தையை நம்புவதற்கேற்ற சாத்தியக்கூறு அவரிடம் இல்லாதிருந்தும் நம்பினார். ஆபிரகாம் வயது முதிர்ந்தவராயும் சாராவோ கருவுற இயலாத நிலையிலும் இருந்தனர். ஆனாலும் ஆபிரகாமோ வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர் என்று நம்பினார். எனவே வாக்களிக்கப்பட்டதை சுதந்தரித்து கொண்டார். அன்பானவர்களே, நாமும் ஆபிரகாமை போன்று சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் இறைவன் மீது முழுமையாய் நம்பிக்கை வைப்போம். அன்பு இறைவா, நாங்களும் ஆபிரகாமை போன்று ஒவ்வொரு நாளும் உம் மீதுள்ள நம்பிக்கையில் வளர உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.